மீன மாதம் என்று கொண்டாடப்படும் பங்குனி மாதம் வேனிற்காலத்தின் தொடக்கமாக அமைகிறது. பங்குனி என்பதற்கு பல்கிப் பெருகுதல் என்பது பொருள். இம்மாதத்தின் முழு நிலவு நாள் உத்திர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும். உத்திரம் என்பதற்கு மேலானது, தாங்குவது என்பது பொருள். வாழ்வில் மேன்மையும் உயர்வும் பெற பங்குனி மாதத்தில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. முருகன் ஆலயங்களில் பங்குனி உத்திரம் தனி சிறப்பு பெற்றுள்ளது. முருகன் வடிவங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றது. ஆறுமுகப் பெருமானுக்கு விசாகமும், வள்ளி தெய்வானை உடனாய சுப்பிரமணிய பெருமானுக்கு கிருத்திகையும், வில்லேந்திய முருகனுக்கு பூரமும் உரிய நாட்களாக கொள்ளப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இவ்வகையில் தண்டாயுதபாணியாக விளங்கும் முருகனுக்குரிய திருநட்சத்திரம் உத்திரமாகும். உத்திர நட்சத்திரம் தோறும் தண்டாயுதபாணிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பழனியில் பங்குனி உத்திரம் கடைநாளாக கொண்டு பெருந்திருவிழா தேரோட்டத்துடன் நிகழ்கிறது. கொங்கு மண்டலம் முழுவதும் முருகன் தண்டாயுதபாணியாக விளங்குவதால் இம்மண்டலத்தில் பங்குனி உத்திர விழா தனி சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. மனித வாழ்வு காலத்தோடு ஒட்டியது. காலம் என்பதை ஆண்டு, மாதம், வாரம், நாள் என பகுக்கப்பட்ட போது அவைகளுக்கான பெயர்களும் அமைந்தன. அவற்றுள் ஆண்டுகளுக்கான பெயரை தவிர்த்து மாதம், நாள்களுக்கான பெயர்கள் தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. சூரியன் கீழ்த்திசையில் தோன்றி மேற்கு திசையில் மறையும் வரை ஒரு நாள் பொழுது என்பதை கண்டறிய பலகாலமானாலும் அதை உறுதிப்படுத்த வேண்டி அவற்றுக்கான பெயரை ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என்பதாக அமைத்த காலத்தை மனிதகுல நாகரிக தொடர்ச்சிக்கான காலம் எனலாம். இவ்வளர்ச்சியின் தொடர்ச்சியில் ஒரு முழு நிலா காலத்திற்கும் அடுத்த முழு நிலா காலத்திற்குமான காலத்தை சித்திரை, வைகாசி, ஆனி என்பதாக பெயர் அமைத்ததை கற்பனைக்கு எட்டாத தொன்மை காலம் எனலாம். இந்த காலக்கணிப்பான நாளும் மாதமும் பற்றிய பெயர்களும் குறிப்புகளும் தமிழ் இலக்கியங்களிலும் இலக்கண நூல்களிலும் ஆங்காங்கே பேசப்பட்டாலும் அவற்றை ஒட்டுமொத்தமாக ஒரு சேர உணர்த்தி காட்டும் பாங்காக உள்ளது ஞானசம்பந்தரின் தேவாரமே ஆகும். வேயிரு தோளிபங்கன் என்ற தேவாரம் ஞாயிறு முதல் சனி வரையிலான நாள் பெயர்களை குறிப்பது போல மயிலாப்பூர் மட்டிட்ட புன்னை என்ற தேவாரம் ஐப்பசி முதலாக பங்குனி ஈராக ஆறு மாத பெயர்களை அடுக்காக கூறுகின்றது. ஞானசம்பந்தர் குறிப்பிடும் ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தின் நட்சத்திரத்தால் சிறப்புறுவதாக தெரிகிறது. அவற்றுள் பங்குனியை குறிக்கும் போது பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளி விழா என்று உத்திர நட்சத்திரத்தோடு குறிக்கின்றார். இப்பங்குனி உத்திரச் சிறப்பை இன்றும் தமிழகத்தில் சிவாலயம் தோறும் காண முடிகிறது. இந்த சிறப்பு ஞானசம்பந்தர் காலத்துக்கு முன்னரே சங்க காலத்தில் உணரப்பட்டதற்கான சான்று புறநானூற்றில் காணப்படுகிறது.
சேரமான் இரும்பொறை என்ற சேர அரசன் பற்றிய இருநூத்தி இருபத்தி ஒன்பதாம் புறநானூற்றுப் பாட்டில் உத்திர நட்சத்திரம் பற்றிய குறிப்பு வந்துள்ளது. பங்குனி உயர் அழுவத்து தலைநாள் மீன் நிலை திரிய என்ற தொடர் பங்குனி மாதத்தின் உயர்ந்த நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்தை தலைநாள் மீன் என குறிக்கிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் உத்திரத்தை மட்டும் தலைநாள் மீன் என்றதால் பங்குனி மாதத்தில் அந்நாளில் விழா கொண்டாடிய சிறப்பை நுட்பமாக உணர முடிகிறது. அத்தகைய சிறப்பும் தலைமையும் உடைய உத்திர நட்சத்திரத்திற்கு முன் எட்டு நாளுக்கும் பின் எட்டு நாளுக்கும் ஆகிய இடைப்பட்ட நாளில் விண்மீன் ஒன்று தீப்பறக்க பூமியில் விழுந்ததாக கண்டதால் கூடலூர் கிழார் எனும் புலவர் சேரனுக்கு தீங்கு வருமோ என அஞ்சி பாடுவதாக அமைந்த பாடல்தான் இருநூத்தி இருபத்தி ஒன்பது. எனவே பங்குனி மாத உத்திரம் சிறந்த நாளாக கருதப்பட்ட குறிப்பு புறநானூற்றிலேயே உணர முடிகிறது. இத்தொன்று தொட்டு பங்குனி உத்திரச் சிறப்பு சங்க காலத்திற்கு பின்னர் தோன்றிய காப்பிய காலத்திலும் தொடர்ந்தது என்பதை இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்திலும் உணர முடிகிறது. பூம்புகாரில் இளவேனிற் காலமாகிய சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் கூடிய முழு பௌர்ணமி நாளில் இந்திர விழா நடந்து முடிந்ததாக இளங்கோவடிகள் கூறுகிறார். இவ்விழாவின் தொடக்கம் பற்றி கூறும்போது பங்குனி மாதத்தின் சித்திரை நட்சத்திரத்தில் தொடங்கியதாக கூறுகிறார். பங்குனி முழு நிலவான உத்திர நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் நாளாகிய சித்திரை நட்சத்திரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்திர விழா சித்திரை மாத முழு நிலவான சித்திரை நட்சத்திர நாளில் முடிந்ததாம். இதில் பங்குனி உத்திரம் இருபத்தி ஒன்பதாம் நாள் என்றது ஒரு திங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் என கணக்கிடுகையில் பங்குனி உத்திரத்திலிருந்து அடுத்த மாத சித்திர உத்திர நட்சத்திரம் வரை இருபத்தி ஏழு நாள் ஆகும். அதன் அடுத்து இரண்டாவது நாள் சித்திரையாகும். இதனால் இருபத்தி ஒன்பதாம் நாள் சித்திரை மாத சித்திரை நட்சத்திர நாள் என்பது பொருத்தமான கருத்தாகும். எனவே சித்திரை மாத சித்திரா பௌர்ணமியை உணர அதன் முந்தைய பௌர்ணமியாகிய பங்குனி உத்திரத்தை கொண்டு கணக்கிடப்படுவதால் பங்குனி உத்திர நாள் சிறப்புடைய நாளாக கருதப்பட்ட கருத்து இங்கு உண்மையாகிறது. இத்தகு பங்குனி உத்திர நாளில் தமிழகத்தில் உள்ள முருகன் தலங்கள் தோறும் காவடி எடுத்து விழா கொண்டாடும் சிறப்பு இன்றும் நடந்து வருவதால் பங்குனி உத்திர நாளின் மகிமையை நன்கு உணரலாம். இங்கனம் முருகன் தலங்களில் பொதுவாக பங்குனி உத்திர நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் சில குறிப்பிட்ட சிவாலயங்களில் திருக்கல்யாணமும் கொண்டாடப்படுவதை உணரலாம். மயிலாப்பூரின் பங்குனி பெருவிழா குறிப்பிடத்தக்கதாகும். அன்னை காமாட்சி உடனுறை கைலாசநாதர் வீற்றிருக்கும் காஞ்சிபுரத்தில் திருக்கல்யாண விழா வெகு சிறப்புக்குரியதாகும். இதுபோலவே மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் சோமசுந்தர கடவுளுக்கும் பங்குனி உத்திரத்தில் திருமணம் நடந்ததாக பெரும்பற்ற புலியூர் நம்பி என்பவர் பாடிய திருவால வாயுடையார் திருவிளையாடல் புராணத்தில் குறிப்பு உள்ளதால் பங்குனி உத்திரச் சிறப்பை அறிய முடிகிறது. இத்திருவாலய வாயுடையார் திருவிளையாடல் புராணத்திற்கு பின்னர் தோன்றிய பரஞ்சோதியார் திருவிளையாடலில் சித்திரையில் மீனாட்சி திருமணம் நடந்ததாக கூறப்பட்டுள்ளது.
புராணத்திற்கு புராணம் கருத்து மாறுபாடு கதையளவில் உணரப்படும் போது மேலும் சில புதியதை காண முடிகிறது. திருவாலவாயுடையார் திருவிளையாடல் பங்குனி உத்திரத்தில் மீனாட்சிக்கு திருமணம் நடந்தபோது திருமணத்தை முருகன் திருமணச் சடங்கு செய்யும் பிரம்மாவாக அவதரித்து அனைவரும் காண கல்யாண வைபவத்தை செய்து முடித்ததாக கூறப்பட்டுள்ளது. முருகனின் இந்த அவதாரச் சிறப்பால் அவருக்கு சடங்கு கந்தன் என்ற சிறப்பு திருநாமம் வழங்கப்பட்டதாக பெரும்பற்று புலியூர் நம்பி கூறுகிறார். இச்சடங்கு கந்தன்தான் பின்னாளில் திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையை மணந்து ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணிய கடவுளாய் வீற்றிருப்பதாக மக்கள் வழக்காற்றில் காண முடிகிறது. இக்கருத்திற்கேற்பவே தற்காலத்தில் மதுரை சித்திரை திருவிழாவின் போது திருக்கல்யாண வைபவத்தன்று திருப்பரங்குன்றத்து முருகனும் மீனாட்சியம்மன் கோவிலுக்கு எழுந்தருள்வதைக் காணலாம். எனவே திருப்பரங்குன்றம் முருகன் ஆறு படை வீடுகளில் முதலாமவராக பேசப்பட்டுள்ளார் என்பதோடு பரிபாடலில் பாடப்பட்ட முருகன் பற்றிய செவ்வேல் பாடல்கள் யாவும் திருப்பரங்குன்றம் முருகனை பற்றியே உள்ளதால் திருப்பரங்குன்றம் முருகனை பங்குனி உத்திர பிரமன் என போற்றி வழிபடுவதில் குற்றமில்லை எனலாம். சங்ககாலம் தொட்டு சிறப்பாக நடைபெற்று வரும் பழம் பெருமை வாய்ந்த இந்த பங்குனி உத்திர விழாவில் கலந்து கொண்டு வாழ்வில் வளமும் நலமும் பல்கி பெருகி மேன்மை பெற இறையருளை பிரார்த்திப்போம். நன்றி.